அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக நான் இந்த டைமில் போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது EASY2WIN registration பண்ணும்போது ஐடி நம்பர் நோட் பண்ண மாட்டேங்க. ஸோ நான் தெளிவாகவே ஒரு வீடியோ போடுறேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி மட்டும் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். ஐடி நம்பர் வரும், ஐடி நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். அந்த ஐடி நம்பர் போட்டு தான் பண்ணணும். நிறைய பேர் யூசர் நேம்னா உங்கள் நேம் போட்டு பண்ணுறீங்க, நேம் போட்டு பண்ணால் லாகின் ஆகாது, எரர் காட்டும். சரிங்களா? ஸோ நம்ம போன வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம், பிஸ்னஸ் பிளான் சொல்லிட்டு அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் சில பேர் வந்து நோட் பண்ண மாட்டேன்றீங்க. ஃபுல்லாகவே தெளிவாக சொல்லி தந்தால் தான் புரியும் போல. தெளிவாக சொல்லி தந்தால் பாஸ்வேர்டில் நோட் பண்ணி மற்ற நபர்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால் தெளிவாக சொல்லி தர முடியல. அதாவது இது எல்லாமே என்ட்ரி பண்ணிட்டு நீங்கள் வந்து எல்லாமே கிளிக் பண்ணிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு அனுப்புவாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை போட போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கே வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கீங்க, ஏன்னே தெரியல. ஏன்னா வந்து எல்லாமே ஓப்பனாக சொல்லி தந்தால் இங்கே வந்து ஓப்பன் ஸ்பேஸில் வந்து நம்மளோட இதெல்லாம் வந்து காப்பி அடித்து மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம ஓரலாக வந்து சொல்லி தந்துட்டு இருக்கோம். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. சரி, அங்கே பாருங்க, நான் தெளிவாக சொன்னேன், இது வந்து என்னோட ஐடி நம்பர். இதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஐடி நம்பர் வரும். ஸோ அதை போட்டு லாகின் பண்ணால் தான் லாகின் ஆகும். நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸை ஃபுல்லாக பார்க்காம அதுக்கு தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்றது. நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க. அப்போ எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? சம்பாதிக்க வந்திருக்கோம், அந்த சம்பாதிக்க வந்திருக்கோம்னா முழுசாக தெரிஞ்சால் தான் சம்பாதிக்க முடியும். அரைக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டா எப்படி சம்பாதிக்க முடியும்? அப்புறம் ஏதோ தப்பு வந்துச்சுன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான். இந்த ஃப்ரீ கான்செப்ட்னாவே அலட்சியம், நிறைய பேர் அலட்சியமாக தான் பார்ப்பீங்க. நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன் ஃப்ரீ கான்செப்ட்லேயே லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியுன்ற வாய்ப்பு கூட வந்துட்டு இருக்கு. அதை வந்து பயன்படுத்திக்க மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க, பயன்படுத்தாத மக்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே பயன்படுத்திட்டா எல்லாமே வெற்றி அடையலாம். ஸோ வீடியோஸை ஃபுல்லாக தெளிவாக பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணோன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ என்னோட இது வரும், அப்படியே விட்டுருங்க, அது எதுவும் பண்ணாதீங்க. இது ரெண்டும் எதுவும் பண்ணாதீங்க. சரியா? இங்கே வந்து ஃபுல் நேம் கேட்குதா, உங்கள் நேம் போடுங்க. இங்கே பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணுங்கள், கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட இமெயிலுக்கு கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. இங்கே செலக்ட் கண்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்தியான்னு சொல்லி அடிச்சுக்கோங்க. இந்தியான்னு சொல்லி வரும். இங்கே வந்து இந்தியான்னு சொல்லி வரணும் கண்டிப்பாக. இதை கூட டைப் பண்ண மாட்டேங்க நிறைய பேர். ஓகேவா? அது உங்கள் மொபைல் நம்பர் போடுங்க. கெட் ஓடிபின்னு கிளிக் பண்ணுங்கள். ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே வந்து போடணும். ஓகேவா? தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி இங்கே இப்படி கொடுத்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு தனியாக ஐடி நம்பர் வரும். இங்கே பார்த்தீங்களா மேலே இது வந்து என்னோட ஐடி நம்பர். இதே மாதிரி உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஐடி நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு நீங்கள் போட்ட பாஸ்வேர்டும் வந்து அங்கே வரும். அதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பேஜையும் வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காகனா நீங்கள் போட்ட பாஸ்வேர்டு நீங்களே மறந்துடுறீங்க. அப்போ அடுத்த பேஜில் வரக்கூடிய அந்த ஐடி நம்பர் பாஸ்வேர்டையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மறந்துடுறீங்க. ஓகேவா? அது எல்லாமே எடுத்து வைங்க. இதெல்லாம் டக்குன்னு எடுத்து வைங்க. நீங்கள் எல்லாமே என்ட்ரி பண்ணிட்டு எடுத்து வைங்க. சரியா? நான் என்ட்ரி பண்ணாமல் காட்டுறேன். என்ட்ரி பண்ணி வீடியோ போட்டேன்னா இந்த இன்னொரு ஐடியா வந்து நோட் பண்ணி மற்றவங்க லாகின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். சரிங்களா? ஓகே, இந்த விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். ஓகேங்க, உங்களுக்காக நான் எல்லாமே டைப் பண்ணிட்டேன். சரிங்களா? இதே மாதிரி உங்கள் நேமு பாஸ்வேர்டெலாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இமெயில் போட்டுக்கோங்க. அடுத்து மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. கெட் ஓடிபின்னு கொடுங்க. ஓடிபி வரும், ஓடிபி போடுங்க. அடுத்தது இங்கே அக்ரியை கிளிக் பண்ணிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தனியாக ஒரு ஐடி நம்பர் வந்து வரும். இது இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. யூசர் நேம் அப்படின்றது உங்களோட ஐடி இப்போ வந்து பார்த்தீங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுங்க. சரியா? யூசர் நேம்ன்ற இந்த இது போட்டால் தான் EW846202. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பர் வரும். இந்த நம்பரை போட்டு நீங்கள் பாஸ்வேர்டை போட்டிங்கன்னா தான் லாகின் ஆகும். சரிங்களா? இங்கே லாகின் ஹியர்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? லாகின் here இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஐடி நம்பர் வந்து போடணும். ஓகேவா? நான் இப்போ போடுற மாதிரிங்களா? இப்போ என்னோட ஐடி நம்பர் போடுறேன். சரிங்களா? போட்டால் பாஸ்வேர்ட் போட்டால் தான் லாகின் ஆகி உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஓப்பன் ஆகுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பண்ண மாட்டேறீங்க. உங்களோட நேம் போட்டு போட்டு பண்ணுறீங்க, எரர் காட்டும். அந்த மாதிரி வந்து இது பண்ணாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா போன வீடியோவில் நான் சொல்லிட்டேன், நிறைய பேர் பார்க்க மாட்டேன்றீங்க. பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் தான் மிஸ் பண்ண போகிறீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த EASY2WIN நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக வந்து இதில் வந்து டீம் ஆட் வியூ இன்கம் தான் ஹையஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். நல்லா டீம் எடுக்கக்கூடிய நம்பர் நல்லா கிடைக்கும். செல்ஃபாகவே நீங்கள் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். ரெண்டு டாஸ்க் வரும். ஸோ இன்றைக்கி ஜாயின் பண்ணினா நாளைக்கு தான் டாஸ்க் வரும். ஸோ நாளைக்கு ஜாயின் பண்ணால் நாளைக்கு தான் டாஸ்க் வரும். சரிங்களா? நான் எப்படி டாஸ்க் பார்க்கணுன்ற வீடியோ நான் போட்டேன், அதுவும் பார்த்துக்கோங்க. பார்க்கல அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேரில் அட்டாச் பண்ணுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ ஜாயினிங் போனஸ் வந்து கிடைக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் போனஸாக 12 ரூபா கிடைக்கும். Daily ads view income, self income நீங்கள் 5 ரூபா சம்பாதிக்கலாம் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால். Team ad view income, team எடுத்தாலும் நீங்கள் வந்து ரெண்டு லெவல் இன்கம் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு நபர் ஜாயின் பண்ணிங்கன்னா 2 ரூபாங்க. ஓகே, உங்களுக்கு கீழே ஒரு நபர் வந்தாங்கன்னா 2 ரூபா. டெய்லி டாஸ்க் பார்க்குறாங்க 2 ரூபா, சும்மா இல்லை. சரிங்களா? 100 பேர்த்த ஜாயின் பண்ணி விட்டு பாருங்க, 200 ரூபா கிடைக்கும். அதே மாதிரி செகண்ட் லெவலில் 1 ரூபா. அவங்க 100 பேர் 1000 பேர் கொடுத்தாங்கன்னா 1000 ரூபா. ஓகே, இப்போ டீம் டெவலப் ஆச்சுன்னா 1000 ரூபா. ஓகேவா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அடுத்து இந்த டெய்லி ரிட்டர்ன் இன்கம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். ஓகேவா? இதுவும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் கிடைக்கும் நமக்கு. அப்புறம் டேவட் இன்கம், இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கு டேவட் இன்கம், டேவட் ரெஃபர் கொடுத்தா 10% கமிஷன் கிடைக்கும். அதெல்லாம் நான் அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி டெய்லி லெவல் இன்கம் இருக்குது. இது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் வந்து வரும். ஓகேவா? நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணால் ரெண்டு லெவல் இன்கம் தான், ஆட் மட்டும் தான் பார்க்க முடியும். நான் வந்து 2500 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். அதை நான் அடுத்த வீடியோ நான் சொல்லித்தரேன், அதெல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ரெண்டு லெவல் இன்கம் எடுங்க. டெய்லி டாஸ்க் வந்து பாருங்கள். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, டாஸ்க்குன்ற ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்க, இதை கிளிக் பண்ணால் இங்கே தான் போயிட்டு நாம டாஸ்க் பார்க்க போகிறோம். ஆனால் நீங்கள் ஜாயின் பண்ணாலே இது வராது, இது வந்து வராது. இதுதான் டாஸ்க் பார்க்க போகிறோம், இது வந்து வராது. ஸோ நான் கிளிக் பண்ணுறேன், எதுவும் வராது. இப்போ நான் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நாளைக்கு நான் வந்து வரும், ரெட் கலரில் காட்டிட்டு இருக்கும். இந்த மாதிரி தான். ஓகேவா? இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு தான் காட்டும். ஓகேவா? நீங்கள் கிளிக் பண்ணி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் மாறிடும். நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரெண்டு டாஸ்க் பார்த்து க்ரீன் கலர் மாறிச்சு. இது ரெட் கலர் காட்டிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து டாஸ்க் பார்க்கணும் அர்த்தம். ஒன்றும் இல்லை, கிளிக் பண்ணி ஒரு 30 செகண்ட் உள்ள இருக்க போறீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட்டாக இங்கே வந்து நிற்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பார்க்கணும். டாஸ்க்லாம் சிம்பிள் தான். நீங்கள் செல்ஃபாக எங்கே பாருங்க ஏர்ன் பண்ணலாம், 5 ரூபா ஏர்ன் பண்ணலாம். ஒரு டாஸ்க்கு 2 ரூபா 50 காசு. இதே நீங்கள் ஒரு டேப்லெட் பண்ண கொடுத்தீங்கன்னா அவரும் டாஸ்க் பார்க்குறாரு அப்படின்னா 2 ரூபா உங்களுக்கு கிடைக்கும் டெய்லி. ஓகேவா? அதெல்லாம் டெய்லி கிடைக்கும். டெய்லி டாஸ்க் பார்க்குறாரு அப்படின்னா டெய்லி கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் டாஸ்க் பார்க்க சொல்லுங்கள். ஸோ இங்கே நான் எல்லாமே இங்கே ரிப்போர்ட் காட்டும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா my earning சொல்லியிருக்கா, இதில் வந்து எல்லாமே ரிப்போர்ட்டை பக்காவாக காட்டுது. ஸோ டீம் ஆட் இன்கம் பாருங்க, நான் சும்மா சொல்ல ஒரு ஆளுக்கு வந்து 2 ரூபா கிடைக்கும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, நிஜமாக சொல்லிட்டு இருக்கேன். நான் டீம் ஆட் இன்கம்மை கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாகவே வந்து இங்கே பாருங்க, ஃபுல்லாக இவங்களாம் பார்த்துருக்காங்க. லெவல் 1ல் நம்ம பார்த்துருக்காங்க 2 2 ரூபா. லெவல் 1ல் உள்ள பசங்க நம்ம டாஸ்க் பார்த்துட்டாங்க அப்படின்னா 2 ரூபா கிரெடிட் ஆகும். லெவல் 2ல் 1 ரூபா. ஸோ ஃப்ரீயில் ஜாயின் இருந்தீங்கன்னா லெவல் 1 லெவல் 2 தான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதே வந்து நான் 2500 ரூபா ஸ்கீம் எடுத்திருக்கேன் இல்லையா, 500 ரூபா எடுத்தோம்னா மூணாவது லெவலில் கிடைக்கும். 2000 ரூபா போட்டோம் அப்படின்னா 4 லெவல் 5 லெவல் கிடைக்கும். ஸோ எனக்கு 5 லெவல் இன்கம் இப்போ ஆட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு நான் வந்து அமௌண்ட் கட்டினதால.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த 5 லெவல் நான் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ வந்து நீங்கள் ஃப்ரீயில் ஜாயின் பண்ணால் இந்த 2 லெவல் தான் கிடைக்கும். ஸோ மூணாவது லெவல் கிடைக்க நீங்கள் 500 இன்வெஸ்ட் பண்ணால் மூணாவது லெவல் கிடைக்கும். ஆட் வச்சிங்களா, டீம் ஆட் வச்சிங்களா? ஓகே, நாலாவது லெவல் அஞ்சாவது லெவல்னா 2000 கட்டணும். நான் மொத்தம் 2500 கட்டிட்டேன். எனக்கு 5 லெவலுமே ஆட் ஆகிட்டு இருக்கு. நான் பாருங்க அஞ்சாவது லெவல் நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ அஞ்சாவது லெவலையும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட் வந்து பார்க்குறாங்க மக்கள். நமக்கு வந்து 1 ரூபா வந்து வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ 5 லெவல் இன்கம் அட்டகாசமாக கிடைக்கும். எல்லாமே டாஸ்க் பார்த்தாங்க அப்படின்னா எல்லாரும் சம்பாதிப்பாங்க, நாமளும் சம்பாதிக்கலாம், டீம் எடுக்கக்கூடிய நபரும் சம்பாதிக்கலாம். ஸோ லெவல் இன்கம் சும்மா சாதாரணமாக நினைக்காதீங்க. 1000 பேர் வந்தாங்கன்னா 1000 ரூபா கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அசால்ட்டாக வந்து நம்ம சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரீயாகவே நீங்கள் டீம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வந்துருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. நம்ம விட்ரா எடுத்து காட்டிட்டோம் உங்களுக்கு. ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு விட்ரா 10:30 மணிக்கு மேலே தான் கொடுக்க முடியும். கொடுத்தோம்னா எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுறோம். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, எல்லா விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கும் தனியாக நீங்கள் லிங்க் கொடுத்துப்பாங்க, இந்த லிங்கை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஃப்ரீயாக கிடைச்சிருக்குன்னு சொல்லி மிஸ் பண்ணாதீங்க. நிறைய நபர்கள் வந்து இந்த ஐடி நம்பர் மிஸ் பண்ணனால தான் இந்த டைமில் இந்த வீடியோ போடுறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.